அனைவருக்கும் வணக்கம். Sri Shastiyan பக்கத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இந்த பதிவில் பிறக்க இருக்கும் தமிழ் புத்தாண்டான விஸ்வாவசு வருடத்தை சித்திரை ஒன்று வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்று பார்ப்போமா? முதலில் உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புதிய ஆண்டில் உங்கள் அனைவரின் கனவுகள் நனவாகவும் ஆயுள், ஆரோக்கியம், செல்வ வளத்துடன் பல்லாண்டு வாழவும் மனதார வாழ்த்துகிறேன். வழக்கமாக ஜோதிடத்தில் சூரிய பகவான் காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசியில் நுழையக்கூடிய நாளில் புத்தாண்டு பிறக்கிறது. அறுபது தமிழ் ஆண்டுகள் அடங்கிய பட்டியலில் நாற்பத்தி ஏழாவது ஆண்டாக இந்த விஸ்வாவசு வருடம் பிறக்க உள்ளது. சித்திரை வருடப்பிறப்பன்று அதிகாலை எழுந்து குளித்து வாசலில் வண்ண கோலமிட்டு அலங்கரித்து வீட்டை மாவிலை தோரணங்களால் அழகுபடுத்தலாம். பூஜை அறையில் ஒரு தாம்பாளத்தில் முக்கனிகளான மா, பலா, வாழை எனப்படும் மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் இவற்றுடன் வெற்றிலைப்பாக்கு, தேங்காய், பூக்கள், மஞ்சள் குங்குமத்துடன் சந்தனமும் எடுத்து வைக்க வேண்டும். இவற்றுடன் ரூபாய் நோட்டுகள், நாணயங்கள், நம்மிடம் இருக்கும் பொன் நகைகளையும் எடுத்து வைத்து பூஜை செய்ய வேண்டும். இதனுடன் பூஜை அறையில் முகம் பார்க்கும் கண்ணாடியும் கண்டிப்பாக வைக்க வேண்டும். மா, பலா, வாழையுடன் பிற பழங்களையும் பூஜைக்கு வைக்கலாம். அரிசி, பருப்பு, உப்பு, சர்க்கரை இவற்றையும் தனித்தனி கிண்ணத்தில் எடுத்து பூஜை அறையில் வைக்க வேண்டும். அன்றைய தினம் மதிய உணவில் வடை பாயசத்துடன் மாங்காய் பச்சடியும் வேப்பம்பூ ரசமும் வைப்பது நமது தமிழ் மரபாகும்.
இந்த தமிழ் புத்தாண்டிற்கு உரிய வெண்பா: விசுவாவசு வருஷம் வெள்ளாண்மை ஏறும் பசுமாடும் ஆடும் பலிக்கும் சிசுநாசம் மற்றையோரே வாழ்வார்கள் மாதவங்கள் மீறுமே உற்றுலகில் நல்ல மழை உண்டு.
ஆன்மீகம், தர்ம செயல்கள் அதிகரிக்கும், போதுமான மழை பெய்யும் என்பது இந்த வருடத்திற்கான வெண்பா பலன். எனவே நாம் அனைவரும் புத்தாண்டை மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். வளமான எதிர்காலத்தில் காலடி எடுத்து வைத்து வெற்றிகளை நமதாக்குவோம். நன்றி, வணக்கம்.